மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பிருந்தா வந்து எல்லா உண்மையும் கேட்டுட்டாங்க. அதாவது பாண்டியன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு முழு காரணம் வந்து ராகவன் கேட்டுட்டாங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு உதவி செய்வாங்களா இல்லையா? சூப்பரான ட்விஸ்ட்லாம் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ராகவன் முன்னாடி வந்து வள்ளி வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. உன்னால தாண்டா இவனோட லவ்வே வந்து நடக்காமல் போகுது. நான் என்னத்தை பண்ணேன்? நான் தான் இவன் கல்யாணத்துக்கு வந்து இடையூறாக இருக்கனா? எனக்கு சுத்தமாக புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, பாண்டியன் சமாச்சாரத்தை பற்றி தாண்டா வீரா வந்து அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கா, என்னால் என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ நான் நான் தான் காரணமா? எனக்கும் கண்மணிக்கு ஏதாவது பிரச்சனை ஆனால் கூட பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். டேய் திருப்பி ஆரம்பிச்சிட்டியாடா, விட்றா விட்றா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நான் உண்மையை சொல்லி தான் தீருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப, அவ்வளோதான்டா என் மேலே சத்தியம், நீ யாருக்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாறன் மட்டும் போகிறாங்க. இனிமேட்டு இப்படியே நடந்துக்கிட்டு இருந்தா எதுவுமே செட் ஆகாது, வீராவை தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முகமுடியெல்லாம் போட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் யாரும் இல்லாத நேரம் பார்த்து வீரா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. பாக்கெட்டில் வந்து தாலியும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கரெக்டாக வந்து மாறன் வந்து வந்துட்டாங்க. யார் ராணி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வாயில் கை வச்சு அப்படியே கத்த முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க நம்ம மாறன். ஒரு பக்கம் பிருந்தா வந்தோடனே அப்படியே வந்து ஒரு ரூம் சைடில் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போயிட்டு டேப்பை மட்டும் திறந்து விட்றாங்க. அக்கா அங்கே இருக்கியாக்கா? சரிக்கா நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே பிருந்தா மட்டும் போகிறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம், இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு பின்பக்கமாக ஒரு கதவு இருக்குது போல இருக்குது. அதுலேருந்து வந்து வெளியில் வந்து பின்பக்கமாக போகிறப்ப யதார்த்தமாக எல்லாரும் பார்க்குறப்ப சைடில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க நம்ம மாறன். அந்த இடத்துல திருப்பி வந்து அவங்கள மொட்டை மாடிக்கு தான் கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து ஃபேஸில் கட்டியிருக்கிற மாஸ்க்கை வந்து அவுத்தோன்னே, நீதானாடா நானே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து வீரா வந்து பட்டமாக இருந்தாங்க. மாறன் ஃபேஸை பார்த்தோன்னே இவன் அப்படி என்னதான் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக தாலி எடுத்து காட்டுறாங்க. தாலியை வந்து கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க நம்ம மாறன். எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லைம்மா, காலையில் வந்து பொழுது விடிஞ்சா அரவிந்த் வந்து உன் கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவான், அதுக்கப்புறம் என்னால் என்னோட அம்மாவை மிஸ் பண்ண முடியாது, நான் உன்னை அம்மா போல தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், தாலி கட்டினதுக்கப்புறம் என்னை எப்படி வேணாலும் அடி, நான் உன்னை கேட்கவே இல்லை, சரியா? நீ என்ன செய்ய சொன்னாலும் பதிலுக்கு நான் செய்கிறேன், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, என்ன நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இதை விட்டால் உனக்கு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, இது மாதிரிலாம் நம்ம கல்யாணம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நீ தான் நம்ம கல்யாணத்தை வந்து ஏற்றுக்கவே மாட்டேன்ட்டேன், இப்போ காலையில் விடிஞ்சா அரவிந்த் வந்து உன் கழுத்தில் தாலி கட்டிடுவாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ நேரம் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம மாறன். சும்மா காமெடி பண்ணண்டி, ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வாய்க்கட்டை வந்து அவுத்து விட்றாங்க. காமெடியாடா பண்ண, ரொம்ப நேரம் பேசினேன். இல்லை அப்படிலாம் பேசினாதான் நீ வந்து நம்புவன் தான். இப்படி தான் நம்ம கல்யாணம் நடக்கணும்னா கடையில் இருக்கும்போதே தான் தாலி கட்டியிருப்பேனே, என்ன யார் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்பட்றா உனக்கு மட்டும் வித்தியாச வித்தியாசமாக டிசைன் டிசைனாக ஐடியாலாம் தோணுச்சு? லூசு, இன்னைக்கு உன்னோட பர்த்டே, அதனால தான் யாரும் கொண்டாடலைன்னா என்ன, நான் மறந்துடுவேனா என்ன, மேலே பாரு அப்படின்னு சொன்னோன்னே மேலெல்லாம் வந்து பட்டாசுலாம் வந்து வெடிக்குது. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் லைட் வந்து அணைஞ்சு அணைஞ்சு எரியுது. அடுத்த செகண்ட் வந்து ஃபுல்லாக வந்து அந்த இடமே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. இதை வீரா வந்து உள்ளுக்குள்ளே வந்து ரசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா சொல்லி வச்சிருக்க, அதுக்குள்ளே மண்டபத்தையே வந்து இப்படி கலக்கிட்ட. ஆமாம், உன் கல்யாணத்தை நடத்துகிற மிகப்பெரிய பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம கல்யாணம்னு நினச்சி தான் நான் இவ்வளோ நேரம் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். நீ தான் ஒத்துக்க மாட்டேங்கிறியே. கடைசி நொடி வரைக்கும் எனக்கான டைம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால தான் இப்போ நான் உன்னை தாலி கட்டாமல் அமுச்சு வைக்கிறேன், சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்காக வந்து பர்த்டே கேக்கெலாம் வச்சுருக்கேன், கட் பண்ணாமல் உன்னை போக விட்டுருவேனா வா அப்படின்னு சொன்னோன்னே, பர்த்டே கேக்கை வந்து கொடுக்கும்போது மாறன் வந்து சந்தோஷம் தாங்க முடியாமல் அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருக்காங்க. என்னடா எப்போ சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டியா? நான் தான் சொல்லிட்டேனே, எங்கள் அம்மாவை நான் இன்னொரு வாட்டி மிஸ் பண்ண தயாராக இல்லை. நான் உன்னை லவ்வராக பார்த்துருந்தா நிச்சயம் வந்து நான் உன்னை நீ பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு வேணான்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நான் தான் உன்னை அம்மா போல் பார்த்துட்டேனேங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே எமோஷனல் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராகவன் வந்து நிதானம் இல்லாமல் ஆயிடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வள்ளி வந்து வராங்க. என்னடா உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவன் உளறான் அப்படின்னு சொல்லும்போது அன்றைக்கி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து பிசிறு தட்டாமல் சொல்கிறாங்க. டேய் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க ராகவா, உன் வாழ்க்கை அப்புறம் அவன் வீரா பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்கானே அது மாதிரி ஆகிட போகுது, கொஞ்சம் நேரம் அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. இல்லாத என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது கேக் வந்து வெட்டுறாங்க. வெட்டினோன்னு வந்து ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி வந்து ஊட்டி விடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். இல்லை நீ கையிலேயே கொடுத்துருப்பா, நான் கையிலேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக்கில் வந்து வீராவோட கண்ணில் வந்து லவ்வை பார்த்த மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, உன் கண்ணில் லவ் வந்துருச்சு, எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நீ நிப்பாட்டிடுவ, கான்ஃபிடென்ட்டுமா, எனக்கு ஏன் மேலே கான்ஃபிடென்ட் இருந்திருந்தா கண்டிப்பாக நான் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தான் சொல்லுவேன். நான் நம்பிக்கை வச்சது வீரா மேலே, வீரா எதுவாக இருந்தாலும் நல்லது தான் முடிவெடுப்பான்னு நான் நம்புகிறேன், இன்னும் மாடா என்ன நம்புறேங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து மேலே பாறேன் அப்படின்னு சொல்லும்போது மேலே வந்து திருப்பி வந்து பட்டாசுலாம் இது மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து முட்டி போட்டுட்டு, இந்தா வீரா என்னோட காதல் பரிசு, I love you Veera அப்படின்னு ரொம்ப ஸ்டைலாக கெத்தாக வந்து மாஸ் பண்ணுறாங்க நம்ம மாறன். உன்னை கையை நீட்டுறாங்க. இல்லை இல்லை நான் உன் கையில் போட்டேன்னா பேயன் வந்து தாலி கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடும், உனக்கு டைம் வந்து எடுத்துக்கன்னு சொல்லி உள்ளங்கையில் வந்து அந்த மோதிரத்தை வச்சு அப்படியே அவங்க விரலை வச்சு அப்படியே வந்து மூடி விட்றாங்க நம்ம மாறன். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த மோதிரம் நாளை காலையில் உன் கையில் இந்த மண்டபத்தில் இருக்கிற எல்லாரும் முன்னாடி நான் போட்டு விட்றேன், பத்திரமா வச்சுக்க வீரா, கோவத்தில் தூக்கி தூக்கி போட்டுறாத, அப்புறம் நாளைக்கு மோதிரம் இல்லைன்னால கல்யாணம் நின்ற போது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க நம்ம மாறன் அந்த இடத்துல.
சரின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து யதார்த்தமாக வரப்ப பிருந்தாவும் கண்மணியும் பார்த்துக்கிறாங்க. அக்கா வீராவை வந்து மண்டபத்தில் வந்து காணும். என்னது வீராவை காணுமா? வள்ளி இப்போ தானே வந்து மாறனை காணும்னாங்க. ரெண்டு பேரும் வந்து வெளியில் எங்கேயாவது போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்களா? அச்சச்சோ, நடந்தது ஒன்று நினச்சது ஒன்று ஆயிடுமேங்கிற மாதிரி கண்மணி வந்து இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. முதல்ல போய் உன் ராகவன் மாமா எங்கே இருக்காங்கன்னு பாரு அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்து யதார்த்தமாக வந்து கேட்குறாங்க, மாறனை பார்த்தியாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்க்கவே இல்லை. அப்போனா மாறனும் காணா போனது கன்ஃபார்ம் தானா? இந்த பக்கம் வீரா வேற காணோம், எனக்கு என்னமோ தோணுதே அப்படின்னு சொல்லி ரொம்ப பாட்டமாக யோசிக்கிறப்ப என்ன கண்மணி என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு வீரா வந்து கேட்குறாங்க. எங்கே போனேன்? ஆமாம் ஒரே வந்து கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி என் மைண்டே வந்து சரியில்லை, அதனால தான் மாடிக்கு போயிட்டு காத்தோட்டமாக வந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோதானா? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். என்ன நினச்சேன்? நான் நினச்சேன்லாம் உன்ட்டெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா வந்து பார்க்குறாங்க, நம்ம ராகவன் இருக்கிற மாதிரி. என்னது தூரத்தில் ராகவன் மாமா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து அப்படியே அந்த நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து பேசுகிறாங்க மாறன்ட்ட, பாடுறா நடந்ததெல்லாம் பிசிறு தட்டாமல் சொல்லிக்கிட்டு இருக்கான், எனக்கே பயமாக இருக்குது, இதை கண்மணிக்கிட்டையும் வீராக்கிட்டையும் சொல்லணும்னு சொல்கிறான். அச்சச்சோ, அப்போனா இவனை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். டேய் எனக்கு கூட இந்த மாதிரி விஷயம்லாம் கிடைக்கவே இல்லை, உனக்கு எப்படா கிடச்சிச்சிங்கிற மாதிரி மாறன் வந்து காமெடி பண்ணுறப்ப, நீ ரொம்ப நல்ல தம்பிடா, நான் உனக்கு நல்ல அண்ணனா இல்லாமல் போயிட்டேனே, அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி அப்படியே வந்து சத்தமாக வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம பிருந்தா வந்து கேட்டு முடிச்சிட்டாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. இவ்வளோ நாளாக வந்து மாறனை தானே நம்ம தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜில் ஒரு நொடியிலையாவது கோவப்பட்டிருப்பாங்க யாராக இருந்தாலும். நான் அது மாதிரி பண்ணவே இல்லை, நீ அண்ணன் தான் பண்ணியிருக்கானே. ஆனால் மாறன் வந்து அவ்வளோ நிதானமாக வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாறன் வந்து யதார்த்தமாக திரும்புகிறாங்க. பிருந்தா எல்லா விஷயத்தையும் கேட்டது வந்து தெரிஞ்சிருச்சு நம்ம மாறனுக்கு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.